ஆ வர்ற டக்கு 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 ஆத்து நிறைய வச்சிருக்கல.
சரி தான் நூறு ரூபா.
அம்முடைய ஆலயத்துல ஒரு லட்சமா இதை பாவிச்சிரு. யாருன்னு தெரியல, நீயா தந்திய.
சரி பார்த்து சொல்லு.
சரி சந்தோஷமா. ஒரு ரேகையை பார்க்கும்போது ஆயில் ரேகை உனக்கு கெட்டியா இருக்கு.
அப்படியா?
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு வயசு மேல நீ சிறப்பா வாழும்.
ஓஹோ. அடி ஆத்தாடி பாட்டி கேட்டுக்கங்க, எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருப்பனா?
ஆ
நல்ல விஷயம் தானா?
ஆமா சரி, உனக்கு இன்னும் திருமணம் ஆகல
ஆ சரி போதும். அடுத்து. ஆ அது இந்த ஊருக்கே தெரியுமே.
தெரியுமா?
ஆமா.
தெரியுமா பெரியமா? தெரியுமா தம்பி?
ஏக்கா உங்களுக்கு தெரியும்லக்கா?
தெரியுமா? அது தெரியாதா?
ஆ தெரியும்.
தெரியாதா? இன்னைக்குதான் தெரியுமா?
அப்படியா?
ஆமா, திருமணம் ஆகல.
சரி அடுத்தது எடுத்து சொல்லு.
உன்னுடைய உடன் பிறந்த சகோதரிகள் இரண்டு பேர் இருக்க வேண்டும் அல்லவா?
ஆ அடி ஆத்தாடி, நீ எங்க இருந்து வந்தா?
பாத்தீங்களா?
கண்டிப்பா அப்படியே தான்.
உங்க அப்பா கொத்தனார் தானே?
ஏ எங்க அப்பா மட்டும் கொத்தனார் வேலை தான் பாக்காரு. ஆ அடுத்தது சொல்லு.
ஆஹ் பத்தியா புட்டு புட்டு வச்ச பத்தியா? அது மட்டும் இல்ல, உனக்கு கல்யாணம் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வயசுலதான் கல்யாணம் ஆகும்.
ஆ எம்மா இப்பதான் இருபது தொட்டிருக்கேன், நான் அஞ்சு வருஷம் வாங்கூடாலே வில்லடிச்சிட்டாலேனோ, வேற வழி இல்லையோ?
ஆமா, வேற வழி இல்ல, அடிச்சுதான் ஆகணும்.
சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
அதனால உனக்கு பிடிச்ச மணவாளனே வருவார்.
எனக்கு பிடிச்சவரா?
ஆமா ஆமா ஆமா.
எங்க அத்தானா? கண்டிப்பாக வருவாரா?
அது மட்டும் இல்ல, உனக்கு அரேஞ்ச் மேரேஜ் கிடையாது, லவ் மேரேஜ் தான்.
ஏக்கா இப்ப சொன்னீங்க கரெக்ட்.
கரெக்டா?
ஆமா.
சரி.
ஆ
அம்மா தையே புட்டு புட்டு வைக்கிறியே.
நீ எந்த ஊரம்மா, எந்த தேசம்மா, எங்க இருந்து வாங்கி வந்தா?
ஆமா, இப்ப இந்த ஊருக்குள்ள எங்களுக்கு ஏன்னு தெரியலம்மா.
ஆ ஆமாம்மா.
குமரி பகவதியால் வாசலுக்கு போயிட்டு வந்தோம்.
சரி.
அதுல இருந்து ஒரே வாந்தி மயக்கமா இருக்குதுமா.
ஆமாம்மா, ஒரே பிள்ளைங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போகுதுமா.
அதனால நீ எங்களுக்கு நல்வாக்கு சொல்லமான்னு சொன்ன உடனே பகவதியால் வாசலுக்கு சென்றீர்கள்.
சரி.
சரி, பகவதியாளுக்கு கொடை கொடுத்தீங்க.
ஆமா
சரி, அந்த வாசலிலே அமர்ந்திருக்கின்றானே காவலாளி சுடலை, அவருக்கு நீங்க ஒரு விடலையாவது போடணும் அல்லவா?
ஆமா கொடுத்தோம். ஆ வாசல்ல அமர்ந்திருக்கிறாரா?
ஆ மகன் மாயாண்டி சுடலை,
அது எங்களுக்கு அது எங்களுக்கு தெரியாம போச்சம்மா.
அவனை நீங்க பார்க்கல, அதனால என்னாச்சு?
ஆமா.
அதனாலதான் பிரச்சனை.
சரி.
நீங்க மாயாண்டி சுடலைக்கு நீங்க ஒரு பூஜை கொடுத்தீங்கன்னு சொன்னா, அதாவது முன் பூசை எனக்கு, பின் பூசை மாயாண்டி சிவ சுடலைக்கு.
சரி.
எனக்கு சைவ படைப்பு, சுடலைக்கு அசைவ படைப்பு. இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிணியும் நீங்கன்னு சொல்லி அம்மா உத்தரவு கொடுத்து விட்டு அப்படியே வந்தா பத்தீங்களா, அங்கே ஏலத்தூர்பதியிலே திருவிழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லா மக்களுக்கும் பிணிகள்லாம் சரியாகி ஜே ஜேன்னு அவ அம்மாவுக்கு திருவிழா நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
இங்கே இப்படி மாயாண்டி சிவசுடலையும் பார்வதா தேவியானவளும் கொடை திருவிழாவை பார்க்க வேண்டும் என்று வருகின்ற சமயம் அங்கே என்ன நடக்கின்றது பாருங்கள்.
ஆமாம்மா. சரி. என்னம்மா நடக்கின்றது?
மலையாளம் தன்னதிலே தன்னதிலே
தன்னதிலே
மாந்திரவாதி பெரும்போலைய பெரும்போலைய
ஏ மலையாள தன்னதிலே தன்னதிலே
அப்படி தன்னதிலே
மாந்திரவாதி பெரும்புளையன் பெரும்புளையன்
ஏ அம்மி தட்டி பறக்க வைப்பான் பறக்க வைப்பான்.
பறக்க வைப்பான்.
ஏ ஐநூற்றாம் காதவழி காதவழி
ஏ ஏ அம்மி தட்டி பறக்க வைப்பான் பறக்க வைப்பான்.
பறக்க வைப்பான். ஐநூ
ஐநூற்றா காதவழி கதவழி.
என் மணலை அவன் கயிறு தெரிப்பான், வானத்தைய வில் வளைப்பான், மாங்காயை தூதனுப்பி ஏ மாதரசியை கரம் பிடிப்பான், தேங்காயை தூதனுப்பி தூதனுப்பி ஏ தேன்மொழியை சிறை பிடிப்பான் சிறை பிடிப்பான்.
ஆ போடமா போடு, சொல்லம்மா சொல்லு. ஆமாமா ஆமா. தூதனுப்பி ஏ தேங்காயை தூதனுப்பி தூதனுப்பி.
ஏ தூதனுப்பி.
அந்த தேன்மொழியை சிறை பிடிப்பான் சிறை பிடி.
இப்படியாக.